Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த முழு வசனத்தையும் நாம் பார்ப்போம் என்றால், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை கர்த்தரை தேடுகிறவர்கள் எந்த நன்மையும் பெறாமல் போக மாட்டார்கள். அவர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று இந்த நாளிலே உறுதிப்பாட்டை தந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரையே தேடி அவரையே சார்ந்து அவருக்காக வாழும் பொழுது அனைத்து நன்மைகளையும் நம் வாழ்விலே தந்தருளி நம்மை ஆசீர்வதிப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மை உயர்த்தியும் பாதுகாக்கின்றார். ஆம், இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் கர்த்தரை தேட வேண்டும், அவரை சார்ந்து வாழ வேண்டும், அவருக்காகவே ஜீவனுள்ள சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்று வாஞ்சித்து அப்படியாக நடக்க வேண்டும். அப்பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம் வாழ்விலே வந்து சேரும். அது மட்டுமல்ல, நாம் கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக தொடர்ந்து ஜீவிக்க முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவரது நன்மை குறைவுபடாது என்பதை உணர்ந்து நாமும் நம் வாழ்க்கையிலே கர்த்தரை தேடி அவரை சார்ந்து வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை தேடுகிறோம் அப்பா, உமக்காகவே வாழ்கிறோம். எங்கள் வாழ்க்கை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பாதுகாத்தருள வேண்டுமாய் செபிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.